Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா வந்து தேவி அம்மாவை கண்டுபிடிக்க சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட பொறுப்பு கொடுத்துருந்தாங்களே, அவங்க மட்டும் வீட்டில் வந்து பூங்குன்றம் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறது? சாஸ்திரி சொல்கிறதெல்லாம் ஃபுல்லாக பொய்யா இருந்தால் நான் வேறு மாதிரி டீல் பண்ணியிருப்பேன். அவர் வயசானவர். இன்னொன்று அவர்கிட்ட எப்படி வந்து உண்மையை வந்து வாங்குறது? அவர் சொல்கிறதெல்லாம் முக்கால்வாசி எல்லாமே உண்மையாக தான் இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக யோசிக்கும்போது தாரா ஏற்பாடு பண்ண ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. பூங்குன்றமும் வந்து யாரா இந்த நேரத்தில் கதவு தட்டுறதுன்னு சொல்லிட்டு கதவை வந்து திறக்கிறாங்க. யார் நீ, என்ன வேணும்? சார் நான் ஃபுட்டு வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுவும் வந்து ஆர்டர் பண்ணவே இல்லையே. இல்லை சார், நீங்கள் தானே பூங்குன்றம். ஆமாம், இதுதானே உங்கள் வீட்டு விலாசம் அப்படின்னு சொல்லி டோர் நம்பர், வீட்டு நம்பர், ஸ்ட்ரீட்டு எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க. சரிப்பா இவ்வளோ சொல்கிற, ஆனால் பூங்குன்றமாக இருக்கிறேன்னா எந்த விதமான ஃபுட்டையும் வந்து நான் ஆர்டர் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சார் எனக்கு என்ன சார் தெரியும், உங்கள் ஃபோன் நம்பர் இதான்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோன் நம்பரையும் கரெக்டாக சொல்லிடுறாங்க. இவ்வளோ விஷயமும் கரெக்டுனா நான் எப்படி சார் பொய் சொல்ல முடியும்? சரி தம்பி, ஒருவேளை டேவிட் வந்து பண்ணியிருப்பானோ, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பட்டமாக வந்து யோசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பூங்குன்றம். சரி சார் நான் கொடுத்துட்டு போகிறேன், எனக்கு இன்னும் வந்து அடுத்தடுத்த ஆர்டர்லாம் இருக்குது சார், நைட்டு ஃபுல்லாக எங்கேயாவது டெலிவரி பண்ணி முடிச்சாதான் அடுத்த வேலைக்கு என்னால் போக முடியும்னு சொன்னோன்னே பையை திறக்கிறாங்க. பையை எடுக்கும்போது இன்னொரு பொருளை வந்து எடுக்கிறாங்க. இது மாதிரி பூங்குன்றத்தை வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து கவருக்கு பின்னாடி இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. டிஷும் டிஷும் பண்ணுறாங்க நம்ம பூங்குன்றம். பதிலுக்கு அந்த பையனை வந்து அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் செமையாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப பூங்குன்றம் வந்து கையை பிடிச்சி அவங்க ஒரு பொருள் கையில் வச்சுருந்தாங்க, அதை வந்து மாதம் வந்து தட்டி விட்டாங்க. வேற லெவலில் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பூங்குன்றத்தை பின்பக்கமாக போயிட்டு அப்படியே வந்து பிடிச்சிட்டாங்க. பூங்குன்றத்தால் நவரவே முடியல. அப்பன்னு பார்த்து அவங்க ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க பூங்குன்றம். அதனால் அந்த பையன் வந்து இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. யாரா அவனை அனுப்பிச்சி வச்சது அப்படின்னு சொல்லி வாசலில் நோக்கி பார்த்தா அந்த பையன் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதுக்கு பின்னாடி யாராக இருக்கும்? நிச்சயம் நம்ம விசாரித்தது பர்டிகுலராக சூர்யா விஷயத்தை வந்து கையில் எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை வந்துச்சு. முதல்ல சூர்யா கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுவோம்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் பூங்குன்றம் பேசணும். தெரியும் சார், சொல்லுங்கள். அர்ஜென்ட்டாக என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டு விலாசம் தெரியும் இல்லை? தெரியும் சார், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. சூர்யா முதல்ல உட்காருங்க. என்ன சார் திடீர்னு ஃபோன் அடித்து கூப்பிட்ருக்கீங்க? தேவி அம்மாவை பற்றி ஏதாவது க்ளூ எதுவும் கிடச்சிச்சா? சூர்யா, இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு. என்ன ஒருத்தன் அமுச்சு வைக்கிறதுக்காக வந்திருக்கான். என்ன சார் சொல்கிறீங்க? அதுவும் உங்கள் விஷயத்தை வந்து நான் யோசித்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டேன்னா யாரையாவது மாட்டிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு. உங்கள் விஷயத்த நான் அசால்ட்டாக நினச்சிட்டேன். ஆனால் இதுக்கு பின்னாடி பெரிய கையெல்லாம் வந்து இருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க? என்னால் நம்பவே முடியலையே. இந்த விஷயத்த உங்களையும் மீறி உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொன்னீங்களா? இல்லைங்க, என் சைடில் நான் யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. அப்போனா நான் வந்து சாஸ்திரியை மட்டும்தான் விசாரித்தேன். சாஸ்திரி மூலியமாக தான் இந்த விஷயம் வந்து லீக் ஆகிருக்கு. அதனால தான் அவர் வந்து யார்கிட்டயோ சொல்லி என்ன ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்த்துருக்காரு போல இருக்கு. இல்லை சார், சாஸ்திரி வந்து தங்கமான மனுஷன். அந்த கோயிலில் வந்து அவரோட வருமானமே வந்து ஐயாயிரம் ரூபா தான். அதை வச்சுட்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் குழந்தைய படிக்க வைக்கணும் தான் இங்கே வந்தாப்புல. இங்கே அவருக்கு சம்பளம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் அவ்வளோதான் சார் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா சாஸ்திரி ரொம்ப நல்லவர்னு தோணுது. ஆனால் என் வேலை சந்தேகப்படுறது தான். நீங்கள் கூட ஆள் அனுப்பிச்சிருக்கலான்னு கூட எனக்கு தோணும் சூர்யா அப்படின்னு சொன்னேன். என்ன சார் சொல்கிறீங்க? இல்லைப்பா, அப்படியெல்லாம் யோசிச்சாதான் இந்த விஷயத்தை சீக்கிரமாக முடிக்க முடியும். நான் எல்லார் பக்கமும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பேன். நான் உங்களை பற்றியும் விசாரித்தேன். அந்த இடத்துல வந்து பூங்குன்றம் வந்து பேசுகிறாங்க. அப்படியா சார், ரொம்ப சந்தோஷம். யார் என்ன சார் சொன்னா? இல்லைங்க, நான் சும்மா காமெடியாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த விஷயத்தை வந்து நான் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கேன். வேறு ஏதாவது உங்களுக்கு பின்னாடி நடந்த விஷயத்தினால இந்த பிரச்சனை வந்திருக்குமோ? என் ஃபீல்டை பொறுத்தளவு அடிக்கடி மாதிரி பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு இந்த அளவுக்கு வந்ததே இல்லை. இப்போ வந்திருக்குன்னா நிச்சயம் உங்களால் மட்டும்தான் சார். சாரி சார், இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. அப்படி இல்லை சூர்யா, இந்த மாதிரி விஷயம்லாம் என்னைக்காவது நடக்கும்னு தெரியும். ஆனால் உங்கள் விஷயத்தில் நடக்காதுன்னு நினச்சேன். அதுதான் தப்பு. நான் இனிமேட்டு வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கிறேன். சரி, நான் கண்டுபிடிச்சோன்னே அடுத்த லீடு வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து தகவல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சூர்யா மாட்டுக்கும் சொன்னதுனால சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நம்ம சூர்யா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து, ச்சே நம்ம அமுச்சு வச்ச ஆள் வந்து சொதப்பிட்டானே, இனிமேட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்கன்னு தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எல்லாரும் வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப, நீ தான் அடுத்த தேவியம்மா, ஃபங்க்ஷனையும் சரி பிஸ்னஸையும் சரி பூஜையும் சரி எல்லாமே வந்து அவங்களால மட்டும்தான் சிறப்பாக வந்து செய்ய முடியும். அந்த அளவுக்கு நீயும் செய்கிறனா நீ தான் அடுத்த தேவியம்மா. என்ன தேவியம்மா அளவுக்கு வந்து புகழாதீங்க, அது அளவுக்கு நான் சாதிக்கவும் இல்லை. தேவியம்மா நமக்காக எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால தான் நம்மளால் இந்த லெவலில் வந்து சாதிக்க முடியுது. ஆனால் அவங்க எதுவுமே இல்லாமல் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனவங்க தான் மிகப்பெரிய ஆளுங்கிற மாதிரி சூப்பராக சொல்கிறாங்க நம்ம மாதிரி. இல்லை மாதிரி நீ தான் அடுத்த தேவியம்மா, அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சூர்யா வந்து சந்தோஷமாக பேசும்போது, சிஸ்டர் பார்த்தீங்களா சிஸ்டர், அந்த சின்ன கம்பெனியை நீங்கள் தான் வந்து பெருசாக டெவலப் பண்ணி பணங்காசுலாம் வந்து சேர்த்து வச்சிங்க. உங்களை யாருன்னு சொல்கிற மாதிரி இல்லை, அடுத்த தேவியம்மா மாரியா பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஸ்ரீஜா மட்டும் கிச்சனுக்கு போயிட்டு அப்படியே வந்து பிரசாதம் வந்து ரெடி பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் தாரா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சிஸ்டர் வர வர உங்களை யாரையுமே வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, கொஞ்சமாவது ஜாக்கிரதையாக நடந்துக்கங்கிற மாதிரி சொல்லும்போது ஆஸ்னி வந்து வீடியோ எடுக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனை எதுக்காக வந்து கொண்டாடணும், ஏன் கொண்டாடணும், பாரம்பரியம்லாம் என்ன, இந்த ஃபங்க்ஷனால் யாருக்கு என்ன நன்மை, யாருக்கெல்லாம் பிரச்சனையாச்சுன்னு சொல்லி ஏ டு இசட் எல்லாத்தையும் வந்து கிறிஸ்டல் கிளியராக சொல்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம ஆஸ்னி வந்து அப்படியே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வீடியோ வழியாக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.